ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மார்ச் மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகுது, 4 கிரக கூட்டணி உங்க வாழ்க்கையை எப்படி அமைச்சு கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தான் இந்த மார்ச் மாத பலன். சுக்கிரன், புதன், ராகு பிளஸ் சூரிய பகவான், கடைசி மார்ச் எண்டுல சனி பகவான் பெயர்ச்சியாகி வர்றார். இந்த கிரகத்தால உங்களுக்கு என்னென்ன பலன் இந்த மார்ச் மாசம் ஸ்பெஷலான ஒரு பலன் இருக்கு பாத்துக்கோங்க. மெயினா நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் வாட்டி இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், நட்சத்திர பலனும் நான் கொடுத்துருக்கேன். இப்ப லக்ன பலனும் கொடுத்தேன். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க. இப்ப இந்த மார்ச் மாசம் என்னென்ன பலன் வரப்போகுது இதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் சரி பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய ஆன்மீக பாதை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க குரு சுக்கிரன் ஜோதிட டிவி சார்பாக இதுதான் எங்களுடைய நோக்கமே. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. பொதுவா பாருங்க, இந்த துலா ராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை துலா ராசி என்பது அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த ராசியில பாருங்க சனி பகவான் உச்சமாவார். அப்ப கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் துலா ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. லட்சியவாதின்னு சொல்லுவாங்கல்ல, இதான் துலா. ஏன்னா இவங்களுக்கு இதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் இது எல்லாமே இந்த துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். யாரையும் ஏமாத்த மாட்டாங்க கரெக்டா. அதனாலதான் நீதியுடைய திராசை கொடுத்துருக்காங்க. அதோடைய உருவன திராசு உருவம். இப்ப இதுலையுமே ஒரு அளவோட தான் இருப்பாங்க இந்த துலா ராசிக்காரங்க. அதே மாதிரி பாருங்க, இந்த ராசியில பாருங்க, பொதுவாகவே இந்த ராசியில பிறந்தா இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயம் சூப்பரா இருக்கும். இரும்பு, கலப்பட சம்பந்தப்பட்ட தொழில், கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில், கலை சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே இந்த துலா ராசியில வரும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்ச் மாத பலன் நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் ஜோதிட டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நட்சத்திர பலன் கொடுத்தோம், லக்ன பலன் கொடுத்தோம், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இது ஒரு தயவு செய்து இந்த மாத பலன் பாக்குறீங்கன்னா உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. நீங்க ராசி துலா ராசியா இருப்பீங்க, எல்லாருமே ஒரே நேரத்துல பிறந்திருக்க மாட்டோம். ஒருத்தர் காலைல பிறந்திருப்பார், மதியம் பிறந்திருப்பார், இரவு பிறந்திருப்பார். அதை வச்சுதான் அந்த லக்னம் குறிப்பிடுவாங்க. உங்க ஜாதகத்துல பாருங்க, லான்னு போட்டிருப்பாங்க. அதுல இருந்து எந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கு, எந்த கிரகம் பலவீனமா இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியும் கொடுக்கக்கூடிய காரணம் இதுதான். ஏன்னா சில பேருக்கு நல்ல திசை நடக்கும், சில பேருக்கு நல்ல புத்தி நடக்கும், சில பேருக்கு நல்ல புத்தி நடக்காது. இதை பொறுத்தா இங்க பலன்கள் மாறுபடும். இப்ப பாருங்க, அந்த துளாராசிக்கு என்னென்ன பலன், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியில பாருங்க, ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான், சனி பகவான், புதன் பகவான், அதாவது சனி பகவான் ரெண்டு கிரகம் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க, அதாவது இந்த மீன ராசியில. அடுத்து எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்வார். ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரக அமைப்பை பார்க்கும்போது பார்த்தோம்னா உங்களுக்கு பொதுவா பாருங்க, இந்த மார்ச் மாசத்துல ரெண்டு கிரக பயிற்சி வருது. அதாவது சூரிய பகவான் மார்ச் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகி மீனராசிக்கு போறார். அடுத்து 23ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகி வந்துருவார். இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பு. பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி ஆல்ரெடி உச்சத்துலதான் உட்காந்துருக்காரு. நீங்க எதுவும் பயப்பட வேணாம். அதாவது இந்த துளாராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தான் இப்ப நல்ல பலன் நடந்துகிட்டு வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்தது வேற, இனிமேல் நடக்கக்கூடிய காலகட்டம் வேற. எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்த்துக்கிட்டு வரீங்க லைஃப்ல. அதாவது இந்த துளாராசிக்காரங்களுக்கு பாருங்க, நல்ல ஒரு அனுகூலமா அமையக்கூடிய நேரம் வரும். இன்னும் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா இருக்கும், அதாவது மார்ச் கடைசிக்கு அப்புறம். ஏன்னா இவங்களுக்கு நிறைய பேருக்கு எதிரி பிரச்சனை, நல்லா பார்த்துக்கணும். எதிரி பிரச்சனை யார், இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலைங்க. யார் ஜாதகத்துல தசாபதி சரியா இல்லை அவங்களுக்கு மட்டும்தான் இந்த கெட்ட பலன். ஏன்னா சரியா இல்லை. சில பேர் எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு தடையை சந்திச்சிருப்பாங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், சகோதர சகோதரி சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு எடுத்து பாருங்களேன். இவங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு இந்த துளாராசியை பொறுத்தவரை நிறைய பிரச்சனை பார்த்திருப்பாங்க. கடன் அதிகமாக வந்திருக்கும், பொருளாதாரத்தை ரொம்ப டவுன் ஆயிருப்பாங்க. இப்ப யார் ஜாதகத்துல பாருங்க, சனி பகவான், குரு பகவான் இந்த கிரகங்கள் இல்லைன்னா பாருங்க சரியா இருக்காது. மெயினா இப்ப திருமணம் சம்பந்தப்பட்டதை, வருமானம் சம்பந்தப்பட்டதே சரியா வேற நிறைய பேருக்கு அமையலை. ஏன்னா இங்க செவ்வாய் வந்து இப்ப வக்ரமா இருந்தார். குடும்பம், வருமானம், பேச்சு, அடுத்து மனைவி, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டுத்தொழில், இது எல்லாமே எடுத்து பாருங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும். அதாவது துளாராசிக்காரர்களுக்கு இப்ப செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தியானது ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு நல்ல பலன் கண்டிப்பா இனிமே நல்லா இருக்கும். முதல் பலன் நம்ம என்ன சொல்லணும்னா, நிறைய பேருக்கு இந்த சுக்கிரபகவான் வக்கரமா இருக்கும்போது கொஞ்சம் பார்த்துக்கணும், கொஞ்சம் கவனத்தோட பயணிக்கணும். ஏன்னா கொடுக்குற மாதிரி கொடுத்து ஒரு அளவில்லாத ஒரு ஏமாற்றத்தை காட்டிட்டு போயிடுவார். ஏன்னா சுக்கிரன் ராகவே ராகுங்கிற பிரம்மாண்டம், இதுலையுமே கொஞ்சம் கவனிச்சு நிதானிச்சு தான் ஒரு விஷயத்துல இறங்கணும். மெயினா நீங்க ஜாமீன் போறதுன்னா துளாராசிக்காக ரொம்ப கவனமா இருக்கணும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஜாமீன் போறது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்ப வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா நிறைய பேர் வேலை கிடைச்சிரும்.
அரசாங்க வேலையே நிறைய பேர் கிடைக்கும். முதல் பலனே துளாராசின்னு சொல்லலாம், அரசாங்க வேலையே கிடைக்கும். எதனால நம்ம சொல்றோம்னா, உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. எப்ப? மார்ச் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த சூரிய பெயர்ச்சியாகி பங்குனி மாசம் வந்துடும். அவர் அங்க போயிட்டாருன்னா கண்டிப்பா அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம், இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு யாருக்கு வரும்? துளாராசிக்காக வரும். அப்ப அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலம், இது எல்லாமே தேடி வரும். வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப பாருங்க, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நிறைய பிரச்சனை இருந்துச்சு பாருங்க. அந்த பிரச்சனை இருக்காது. இப்ப ஏதாச்சும் ஒரு ரூபா கடனை அடைக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு வரும். இதெல்லாமே நல்ல டைமிங் இருக்குது. இப்ப கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை எது வந்தாலும் நீங்க பேஸ் பண்ணி அடைப்பீங்கன்னா, அதிக ஜாதகம் நம்ம கொடுத்த துளாராசி, அதனால சொல்றேன். இப்ப நிறைய கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை இதெல்லாம் தாண்டி நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. எதிரி பிரச்சனை இருக்காது, வழக்கு பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு இருக்காது, கோர்ட்டு கேஸ் இருக்காது. இதெல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நிரந்தரமான வேலை, நல்லா வேலையில உயர்ந்த பதவிக்கு போகக்கூடிய நேரம் வரலாம் நிறைய பேர் துளாராசிக்காரங்க. ஏன்னா இங்க சூரியன் வந்துட்டாவே பெரிய லெவலில் போகணும் தொழிலில், தொழிலும் வேலையும் ரெண்டுமே சொல்றேன். இப்போ வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்கன்னா வேலை விட்டு வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகலாம், வெளியூர் போகலாம். இது மாதிரி அமைப்பெல்லாம் நிறைய பேர் வரும். கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை எதுவுமே ஒரு தடையில நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுப்பாரு. இந்த காலகட்டம் நிறைய பேர் திருமண வரன் பாக்குறீங்களா, தைரியமா பாருங்க, இனிமே திருமணம் முடிஞ்சிடும். ஏன்னா நிறைய பேர் திருமணம் பேசி கிட்ட போகும்போது இங்க நின்றுருக்கும் துளாராசி, இப்ப நிக்காது. இனிமே திருமணத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலங்கள், திருமண வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றிகள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு எப்போ வரும்? இப்ப இந்த காலகட்டத்துல கண்டிப்பா இந்த மார்ச் மாச கடைசிக்குள்ள கண்டிப்பா வரும். இந்த காலகட்டத்துல பாத்துக்கோங்க. இப்ப வீடு, வண்டி, வாகனம், பூமி மாத்துறது பண்றதெல்லாம் ஆல்ரெடி மாத்திருப்பீங்க. இப்ப ஏதாச்சும் நீங்க கடன் வாங்கியாச்சும் இடம் வாங்கலாங்கிற பிளானோட நீங்க வச்சிருப்பீங்க. இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் பாத்துக்கோங்க. துளாராசியை பொறுத்தவரை டைமிங் பக்கவா இருக்கு. டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை, மருத்துவத்துறை, நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், பெரிய பெரிய ஃபேக்டரி வச்சக்கூடிய தொழில் நடத்தக்கூடிய நபர்கள் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. இப்போ நீங்க எங்கே போய் லோன் கேளுங்களேன், லோன் உடனே சாங்ஷன் ஆகும். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், கடன் உடனே கிடைக்கும், எதிரி பிரச்சனை இருக்காது, எதிரியை வெல்லக்கூடிய திறமை வரும், பகை பிரச்சனை தீரும், உடம்பு சார்ந்த ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி போயிட்டாருன்னா இங்க உடம்பு மருத்துவ செலவு இனிமே இருக்காது. கெட்டவர் கெட்டிடம் கெட்டிடும் ராஜ்யம். 12ஆம் வீட்டு அதிபதியும் அங்கே போய் சேர்றாரு. அப்ப மருத்துவ செலவு வராது. இப்ப நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு வெளியூர்ல நிறைய விஷயத்துக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். திடீர் ராஜயோகம், லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கறீங்களா, கண்டிப்பா துளராசியை பொறுத்து இருக்குது பார்த்து. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாதீங்க. ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, வேணா மெக்கானிக்கல் படிக்கிறீங்களா, இல்ல மருத்துவம் சார்ந்த விஷயம் படிக்கிறீங்களா, ஐடிஐ ஃபீல்டில் படிக்கிறீங்களா, இல்ல கம்ப்யூட்டர் சார்ந்த படிப்பு படிக்கிறீங்களா, எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கும். துளாராசியை பற்றி அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க சார்ந்த விஷயம் ரெண்டுமே நல்லா இருக்குங்க. 15ஆம் தேதிக்கு அப்புறம் அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. துளாராசிக்காரங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா கொடுத்துருவாரு பாருங்க. லாட்ரி யோகம்னா கண்டிப்பா எடுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய நடக்கும். வழக்கு சார்ந்த பிரச்சனை இருக்காது. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் வகையில பாத்தீங்கன்னா இது அவருடைய முதல் நட்சத்திரம்.
அதாவது சித்திர நட்சத்திர நடத்துற மூணாம் பாதத்துல பிறந்தவங்க எதுலுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையாக வரும் பாருங்க. இந்த சித்திரத்துல பிறந்தவங்க குடும்பம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்க பக்கம் தேடி வருது. வண்டி, வாகனம், பூமி, வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. நிறைய பேர் இந்த சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஏன்னா உடம்பு ரீதியா, வருமான ரீதியா, பொருளாதார ரீதியா, கணவன் ரீதியா, வேலை உத்தியோக ரீதியா நிறைய தடையை பார்த்துட்டீங்க. நிறைய ஒரு மன சஞ்சலுக்கு ரொம்ப ஆளாயிட்டீங்க. சித்திரத்துல கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாங்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமே இந்த கஷ்டங்கள் நீங்கிருச்சு, நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. இடம், பூமி, வண்டி, வாகனம், வீடு, வெளியூர், வெளிநாடு சார்ந்த விஷயம், வேலை உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுவாதீனத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நிறைய கற்பனை திறன், நிறைய பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் எல்லாமே அதிகமா இருக்கும். நிறைய ஒரு கலை, எல்லா கலையும் உங்களுக்கு அத்துப்படி. யார் இந்த சுவாதியில பிறந்தவங்க யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி எந்த காரியத்தை சாதிக்கணும் பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணுவாங்க. இனிமே வாழ்க்கையில எல்லாமே ஒரு மாற்றம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, நிறைய நிறைய ஒரு நல்ல நிறைய ஒரு மாற்றங்கள் வருது. கெமிக்கல் ஃபீல்டு நிறைய பேர் பாருங்க, இந்த பைலட்னு சொல்லுவாங்க, ஃபிளைட்டு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமிஷன் ஏஜென்சி, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே நல்லா இருக்கும். அரசியல் ஃபீல்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த சுவாதியில பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு எதிரி வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா மார்க்கெட்டிங் பிசினஸ் எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். கமிஷன் சார்ந்த பிசினஸ் பாருங்க, எல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப எந்த ஒரு தடையும் இல்லாம இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே தான் எதிர்காலம் நல்லா இருக்கும் பாத்துக்கோங்க. அடுத்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணம் இருக்கும். நல்ல ஒரு பொறுமைசாலி, நல்ல ஒரு ஞான அறிவு இருக்கும், புத்திசாலி குணம் இருக்கும். அவசரப்பட மாட்டாங்க எல்லா விஷயத்துலையும். நிதானிச்சுதான் சிந்திச்சுதான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க. இவங்களுக்கு லைஃப்ல எல்லாமே பாருங்க இனிமே வெற்றியா வரும். ஏன்னா இவங்க குரு வந்து 8ஆம் இடத்துல இருந்து இதனால கொஞ்சம் தடையை கொடுத்துட்டாரு. வேலை, வம்பு, வழக்கு, கணவன் ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், இல்ல வருமானம் இருக்கட்டும், கடன் பிரச்சனையா இருக்கட்டும், நிறைய ஒரு தடையில நிறைய ஒரு பிரச்சனையா சந்திச்சுட்டு வந்தாங்க. இனிமே இந்த பிரச்சனை இருக்காது. பரிவர்த்தனை யோகத்தினால நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம், நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பணம் புழங்குறத வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் ஒரு வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த விசாகத்தை பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு டைம், இனிமே தான் எதிர்காலம் நல்லா இருக்கும். ஆனா வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும் பார்த்துக்குங்க. திருமணத்தை சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலம் நல்லா இருக்கும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்கம் கூட கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. மற்றபடி எல்லாமே இந்த விசாகனத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு நேரம் வருது. நல்லா பார்த்துங்க. இனிமே நீங்க பட்ட கஷ்டத்துக்கு நல்ல பலன் இந்த விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு நேரமாக கண்டிப்பா அமைச்சு கொடுக்கிறார். வரக்கூடிய இந்த மார்ச் மாத பலன் துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோகமாகவே அமைகிறது.